சூடான ஆவி பறக்க பறக்க மூங்கில் குருத்து ப்ளஸ் பாசிப்பருப்பு கூட்டு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னுட்டுன்னு பார்க்கலாம். சூடான ஆவி பறக்க பறக்க மூங்கில் குருத்து ப்ளஸ் பாசிப்பருப்பு கூட்டு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னுட்டுன்னு பார்க்கலாம். Friends, happy morning, welcome to all to all channel. Friends, நான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மூங்கில் குருத்து எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு இங்கே மூங்கில் குருத்து கிடச்சிது. ஸோ நான் அதை எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு நம்ம என்ன செய்யலான்னுட்டுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு. அநேகமாக கிடைக்கிறதில்ல. ஜூன் டு ஜூலையில் மட்டும் தான் இது கிடைக்கும்ன்றாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சேம் டைம் நம்ம இந்த வாழைத்தண்டு உரித்து எடுத்து அதை கட் பண்ணுறாப்புல கட் பண்ணோம். அதை கட் பண்ணாக்க இப்படி வருது பாருங்கள். அதே மாதிரி இந்த மேலே இருக்கிற இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு வாழைப்பூவில் உரிக்கிறோம்ல, அப்படி உரித்து எடுத்துட்டு நம்ம இதை செய்வோம். இது வந்து ரொம்ப ஹீட்டானது கூட, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய மூங்கில் குருத்து வந்து எல்லாம் உரிச்சதுக்கு அப்புறமா அது இப்படி ஆயிடுது. இப்போ இதை வந்து நம்ம வாழைத்தண்டு கட் பண்ணுறாப்புல ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி உப்பு தண்ணியில் போடணும். கொஞ்சம் கல் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், அதில் போடணும். இது அதே மாதிரி கரை பிடிக்கும், பட் செய்கிற மெத்தடு தான் வேறு. இதை வந்து இப்போது நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது எவ்வளோ அருமையாக இருக்குதுன்னுட்டுன்னு அந்த வாழைப்பூ மாதிரி தான் இருக்குது. அந்த இதழ்ங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வாழைப்பூலாம் நம்ம உரித்து எடுக்கோம்ல, அப்படி இருக்குது. இது அருமையாக இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இன்னும் நம்ம வேணுன்ற ஷேப்பில் என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய மூங்கில் எல்லாமே நான் நல்லா கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ நம்ம குக்கரில் கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா இந்த தேங்காவுடைய குருத்து இருக்குதுல்ல, தென்னை மரத்து குருத்து, அந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், இது கொஞ்சம் துவர்ப்பாக இருக்குது. அப்படியே பச்சையாக சாப்பிட்றதுக்கு பாருங்கள், மூங்கில் வந்து எவ்வளோ ஹார்டான ஒரு மரம் அது. அதனுடைய குருத்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ மென்மையாக ரொம்ப அருமையாக இருக்குது. அதே மாதிரி இது வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இதை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு இதை வந்து ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கிடலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் அந்த மூங்கில வந்து வேக போட்டிருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு அரை முடி தேங்காய், கொஞ்சம் பூண்டு, இன்னும் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதெல்லாம் போட்டு நம்ம கொஞ்சம் பிறுபிறுன்னுட்டுன்னு அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் இருந்தாக்கா போதும். இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் பிறுபிறுன்னு நம்ம பொரியலுக்கு அரைக்கிறாப்புல அரைச்சிக்கிடலாம். அதுக்கு அடுத்து பார்த்திங்கனாக்கா நான் முளைக்கட்டின பாசிப்பயிறு எடுத்து வச்சுருக்கேன். அந்த மூங்கில் வந்து கொஞ்சம் ஹீட்டு ஜாஸ்தி, பட்டு ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்கின்னுக்கு நல்லது. பின்ன பார்த்திங்கன்னா டிப்ரெஷனுக்கு நல்லது. அதில் விட்டமின் இ இருக்குது. அதை பார்த்திங்கனாக்கா தைராய்டு பீப்புள் மட்டும் அதை சாப்பிட்றது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். சேம் டைம் பார்த்திங்கன்னா இந்த கார்டியோ ப்ராப்ளமுக்கும் இந்த மூங்கில் வந்து ரொம்பவே நல்லது. முடி வளர்ச்சிக்கு நல்லது. என்ன சுகருக்கு பெஸ்ட்டு, சுகர் கண்ட்ரோல் ஆக்கும். பின்ன வந்து பார்த்திங்கனாக்கா ஹீமோக்ளோபின்னும் கூடும். இதில் பொட்டாசியம் இருக்குது, ஜிங்க் இருக்குது, மேக்னீசியம் இருக்குது. அந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் இருக்குது இந்த மூங்கில்னால். நம்ம மூங்கில வந்து பச்சை மூங்கிலை நம்ம கட் பண்ணவே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இது இளம் மூங்கில் கிடைச்சா விடாதீங்க. கிடச்சிச்சினாக்கா இதை வாங்கி செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. என்ன அந்த ஜூன் ஜூலையில் தான் இது நம்மளுக்கு கிடைக்கிறது. அந்த ஜூன் ஜூலையில் ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப க்ளோ கொடுக்கும். இதில் இது வந்து பார்த்திங்கனாக்கா ஃபைபர் வந்து நிறைய இருக்குது. நம்ம முடிக்கு நெகத்துக்கு கூட இந்த மூங்கில் வந்து ரொம்பவே பெஸ்ட்டுன்றாங்க. பாருங்கள், இது கிடச்சிச்சின்னா விடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது அடுத்த ப்ரிப்ரேஷன் பார்த்துக்கிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய மூங்கில் வந்து நல்லா கிழங்கு மாதிரி வெந்து வந்திருக்கு. சூப்பராக இருக்குது, தெரியுதா? சாப்பிட்டு பார்க்குறதுக்கும் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு கிழங்கு மாதிரியே இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது. ஆனாக்கா இதுக்கு லைட்டாக ஒரு கசப்பு தன்மை இருக்கும். பயந்துடாதீங்க, ரொம்ப கசப்பு இல்லை, லைட்டாக ஒரு கசப்பு. அதை நம்ம எடுத்துடலாம். இப்போ நான் வந்து இந்த முளை கட்டின பயிரை வந்து இதோடு சேர்த்துடுறேன். ரெண்டையும் சேர்த்து நம்ம ஒன்றா கொஞ்சம் வேக வச்சு எடுத்துடலாம். ஏற்கனவே நான் மூங்கில்ல உப்பு போட்டிருக்கேன், மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அதோடவே இதையும் போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு தவாவில் நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினேன். அதில் வந்து ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போடுறேன். ஒரு அரை ஸ்பூனு சீரகம் போட்டுக்கிடுறேன். இது கொஞ்சம் பொரிஞ்சு வந்தோன்னா நம்ம வெங்காயம் போட்டுடலாம். இது இப்போ எனக்கு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நான் இதில் வெங்காயம் போட்டுடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த அளவுக்கு ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா போட்டுடலாம். நான் ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூனு தனி மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு கால் ஸ்பூனு மஞ்சள்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலே போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுறலாம். அதுக்கடுத்து ஒரு சின்ன தே இது தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டு வதக்கிடுறேன். பாருங்கள், இந்த தக்காளியும் இதோட வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க அந்த மூங்கில் அந்த முளை வந்த பாசி பயிரையும் இதில் கொட்டி கிளறி விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம அந்த மூங்கில் வேகும்போது தான் நம்ம வந்து உப்பு போட்டிருந்தோம். அந்த பயிர் போட்டு நம்ம உப்பு போடலை. இப்போது இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்குவோம். அந்த தக்காளியும் வதங்கி வந்துடும். சேம் டைமும் அந்த இதுக்கும் பருப்புக்கும் கொஞ்சம் உப்பு பிடிக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய மூங்கிலும் அந்த பாசி பயிரும் வேக வச்சதை இதில் கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய பேம்பு கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காவை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அது சேம் டைம் கொஞ்சம் அந்த மிக்சியை கழுகுன தண்ணியை அதில் ஊற்றிட்டு கொஞ்சம் கிளறி விடலாம். அதை பார்த்திங்கனாக்கா செமி கிரேவி மாதிரி இருக்கணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய தேங்காயெல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போது இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். இதில் ஒரு மைல்டான ஒரு கசப்பு இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க அதை வாயில் வச்சுன்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு அதை தான் தெரியும். ஸோ அந்த லைட்டாக அந்த நாட்டு சர்க்கரை இல்லை சுகர் எதனா ஆட் பண்ணிவிட்டு கிளறி எடுத்துட்டோம்னாக்கா சூப்பராக ஆகிடும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கூட்டு மூங்கில் கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. மூங்கில் ப்ளஸ் அந்த முளை கட்டின பயிர் கூட்டு. இப்போ கொஞ்சம் மல்லி செடி தூவிட்டோம். நம்மளது சூப்பரான மூங்கில் முளை கட்டின பாசி பயிறு கூட்டு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு. எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. மூங்கில் குருத்து கூட்டு ப்ளஸ் பாசிப்பயிர் முளைக்கட்டுன்ற.